அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எப்போதுமே செல்வ செழிப்போடு வாழ வெள்ளிக்கிழமைகளில் எப்படி தீபம் ஏற்றுவது, இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கோம் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எளிமையான இந்த ஒரு வழிபாடு போதுங்க, எந்த ஒரு தடையுமே இல்லாமல் உங்களுடைய வீட்டிற்கு செல்வமானது தானாகவே வந்து சேருங்க. சில பேர்த்துக்கு ஜாதக ரீதியாக பண கஷ்டமானது வரும். கிரகங்களை பார்த்தீங்களா சரியான இடத்துல அமராமல் பிரச்சனைகள் தந்தால் கூட கடன் பிரச்சனை தானாக நம்மளோட வீட்டிற்குள்ளே வந்துவிடும். அப்படிப்பட்ட கிரக கோளாறுகளையும் சரி செய்யும் சக்தியானது இந்த வழிபாட்டுக்கு முறையானது இருக்குங்க. வெள்ளிக்கிழமை மாலை இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபடுறதுனால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிகவும் மங்களகரமான ஒரு செயலுங்க. இது பொதுவாகவே மகாலட்சுமி தேவியை வழிபடுவதற்காக ஏற்றப்படுறோம். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வீட்டில் தீபம் ஏற்றுவதன் மூலம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, செல்வமும் மகிழ்ச்சி எப்போதுமே அமைதியும் முழுமையாக கிடைக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே இந்த வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுறதுனால நம்மளுடைய எல்லா கஷ்டங்களுமே தீர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு பல வெற்றி மேலே வெற்றியாக அமையும். தீபம் அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவும், தீபத்தை ஒளி அப்படின்னும் பிரகாசம் அப்படின்னும் ஜோதி என்றும் சொல்லப்படுவது. அதுமாரி ஒரு வீட்டில் எந்த ஒரு மங்கள காரியம் நடைபெற்றால் கூட முதல்ல தீபத்தை ஏற்று வைத்து தான் வழிபாட்டை தொடங்குகிறோம். தீபத்தில் மகாலட்சுமி ஆனவள் வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். தினமுமே நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் காலையிலையும் சரிங்க மாலையிலையும் சரி விளக்கேற்றதுனால நம்மளுடைய வழிபாடுகளை நம்ம தொடங்குறோம். அந்த காலத்தில் மின்சாரம் கண்டுபிடிக்கப்படாத ஒரு நிலையில் இருந்தது. அப்போது நம்ம கோவில்லையும் சரி தெருக்கள்லையும் சரி தீபஸ்தம்பம் என்று மிக உயரமான தூண்களை ஊன்றி கட்டுவாங்க. அதே மாதிரி அதனோட உச்சியில் தீபமிட்டு தெருவுக்கே வெளிச்சம் கிடைக்க செய்தாங்க. அப்படி மாலை கவிந்து இருள் சூழும் வேளையில் வெளிச்சம் வந்த உடனே அந்த வெளிச்சத்தையே ஒளியையே கடவுளாக பாவித்து எங்கே நின்று கொண்டிருந்தாலுமே உடனே பாவனையாக கண்ணில் ஒற்றி கொண்டு வணங்குகிறாங்க. தலைமுறை தலைமுறையாகவே பின்பற்றப்பட்டு வருகிற ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தாங்க இதுன்னு சொல்லலாங்க. மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டு ஜெகசோதியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலத்துலேயும் கூட மாலையில் சுவிட்சை போட்டதுமே லைட்டுகள் எரிய தொடங்கும் போது உடனே பாவனையாக கண்ணில் ஒன்றி தொட்டு வணங்குகிற பழக்கம் இன்னுமே இருந்துட்டு வருது.
மலையே சிவம், சிவமே மலை என திகழும் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவினராக தன்னை வெளிப்படுத்தினார் சிவபெருமான். திருக்கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப நன்னாளில் அந்த நாளை தான் வீடு முழுக்க வாசல் முழுக்க விளக்கேற்றி நம்ம வைத்து வழிபடுறோம். அதே மாதிரி அருட்பெருஞ்சோதி தனு பெருங்கருணை என்று வள்ளலார் பெருமானுடன் தீபமே கடவுள் அப்படின்னு அருளிருக்காரு. கோவிலுக்கு எப்போதெல்லாமே தரிசனம் செய்ய போகிறோமோ அப்போது ஆலயத்தில் விளக்கேற்ற சொல்லி அறிவுறுத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறுமே கோவில்களுக்கு விளக்கு திரி மற்றும் எண்ணெயும் தானமாக வழங்குவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் மாலை வேளையில் நம்ம விளக்கேற்ற போது வீட்டோட நிலைவாசற்படியிலும் 2 அகல் விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டிக் கொண்டால் கிரக லட்சுமியும் ஐஸ்வர்ய லட்சுமியும் நம்மளோட இல்லத்தில் குடியிருந்து சுபிட்சத்தையும் நிம்மதியும் நமக்கு தந்தல்வாங்க. அதே மாதிரி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு புண்ணியமான விஷயம். அதுலேயுமே எத்தனை வகை தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறோமோ அதற்கு தக்க பலன்களும் புண்ணியங்களும் நமக்கு கிடைக்கும். ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் மனதில் அமைதியானது நிலவுங்க, குழப்பங்கள் அனைத்துமே விலகும். 9 தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும். அதே மாதிரி தீய சக்திகளும் நம்மிடம் அண்டவே அண்டாதுங்க. 12 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் ஜென்ம ராசியில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே நீங்கும், எதிர்ப்புகளும் அகலும். 18 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் இல்லத்தில் சர்வ சக்தியும் குடிக்கொள்றதுக்காக ஐதீகமாகவும் சொல்லப்படுது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. எனவே 27 தீபங்கள் ஏற்றி வழிபட்டாலே நட்சத்திர தோஷங்கள் அனைத்துமே விலகும். 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 கிரகங்கள் ஆகியவற்றுக்காக 36 தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபட்டாலே எடுத்த காரியம் அத்தனையுமே கை கொடுங்க. திருமணம் முதலான தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்துமே விரைவில் நடந்தே தீருங்க. 48 தீபங்கள் ஏற்றி வழிபட்டாலே தொழில் வளரும், மனோபயம் அனைத்துமே நீங்குங்க. அதே மாதிரி 108 தீபங்கள் ஏற்றி வழிபட்டாலே நினைத்த காரியம் அனைத்துமே நடந்தே தீருங்க. நாமும் நம்மளோட சந்நிதிகளும் செழிப்புடனும் சிறப்புடனும் வாழலாம். நம்மளுடைய புண்ணியங்கள் அனைத்துமே நம்மளோட சன்னதிகளை சென்றடையுங்க. வாழையடி வாழையென அவங்க சீரும் சிறப்புமாக வாழ இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம தீபங்கள் ஏற்றோம், ஏதோ ஒரு நேரத்தில் தீபங்கள் ஏற்றுறதை விட நம்ம எந்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், வாங்க விரிவாக பார்க்கலாம். தீபம் ஏற்றுவது ரொம்பவும் உகந்த நேரமாக சொல்லப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரைக்குமே, சூரிய உதயத்திற்கு முன்னாடி மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் இந்த சூரிய உதயத்திற்கு பின் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களுமே சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பெரும் புண்ணியமும் உண்டாகும், முன்வினை பாவங்கள் அனைத்துமே விளங்குங்க. அதே மாதிரி மாலையில் 4:30 மணியிலிருந்து இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் மிகவும் உகந்ததாக சொல்லப்படும். இந்த வேளையில் தீபம் ஏற்றினால் நீங்கள் திருமண தடை, கல்வி தடை அனைத்துமே நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் மற்றும் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கு ஏற்றும் முறையானது ஒரு முகம் தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் அனைத்துமே நடக்குங்க. இருமுகம் தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முகம் தீபம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் தீபம் ஏற்றினால் பசு பூமி செல்வம் சர்வ பீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முகம் தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளும் ஐஸ்வர்யமும் நமக்குள்ள பெருகி கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெயின் பலனை பெறுவதும் கிடைக்கும் பலன்கள். நெய்யில தீபம் ஏற்றினால் செல்வ விருத்தி, நினைத்தது அனைத்துமே கைகூடும். நல்லெண்ணெயில தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றினால் வசீகரம் கூடும். இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றினால் சகல காரிய அனைத்துமே வெற்றியாக அமையுங்க. விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றினால் புகழ் அனைத்து சேர்ந்து கேட்கும். அதே மாதிரி 5 கூட்ட எண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அம்மன் அருளானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. வேப்ப எண்ணெய் நீங்கள் தீபம் ஏற்றுறதுனால கணவன் மனைவி உறவு நலம் பெறவும் மற்றவங்களோட உதவி பெறவும் இந்த வேப்ப எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக ஆமணக்கு எண்ணெய், அவர் அவங்க தங்களோட குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக எந்தெந்த கடவுளுக்கு எந்தெந்த தீபம் உகந்தது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எண்ணெய்க்கு உகந்த தெய்வங்கள்: விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மகாலட்சுமிக்கு பசு நெய். குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வேம்பு, இலுப்பு எண்ணெய், பசு நெய் கலந்த எண்ணெய், இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பைரவர் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். அம்மன் விளக்கெண்ணெய், வேம்பு, தேங்காய், இலுப்பை, பசுநெய் சேர்ந்த 5 கூட்டு எண்ணெய், இதையே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்கள் எல்லாமே நல்லெண்ணெய் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவும் சிறப்பு. முக்கியமாக வெள்ளிக்கிழமையில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் வெற்றிலை தீபம். வெற்றிலை இல்லாத விசேஷங்கள் கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. எந்த விசேஷமாக இருந்தாலுமே வெற்றிலை பார்க்க இருக்கும். அப்படிப்பட்ட இந்த வெற்றிலையை இந்த தீபம் ஏற்றும் போது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், வாங்க விரிவாக பார்க்கலாம். முப்பெரும் தேவிகளுமே குடியிருக்கிறது அதிகம் இருக்க இப்படி இந்த வெற்றிலையோட காம்பு பகுதியில் பார்வதி தேவி தாயாரும், உடல் பகுதியில் சரஸ்வதி தேவி தாயாரும், வெற்றிலை என்னுடைய நுனிப்பகுதியில் மகாலட்சுமி தாயாரும் குடியிருப்பதாக ஐதீகம். இந்த வெற்றிலையில முப்பெரும் தேவிகளுமே கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் மகாவிஷ்ணு, சிவபெருமான், பிரம்மதேவர், சுக்கிர பகவான் இப்படி இந்த அனைத்து தெய்வங்களுமே குடியிருப்பது அல்லது இப்படிப்பட்ட இந்த வெற்றிலையை வைத்து நம்ம வழிபாடு செய்வது எப்படி என்பது ரொம்பவுமே விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய அனைத்து விதமான செல்வங்களையும் தெய்வங்களோட அருள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது, நம்பவும் படுதுங்க. நிறைய பேருக்கு தடைகள் ஏற்பட்டே இருக்கும். அப்படி தடைகள் ஏற்படக்கூடியவங்க இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் வார வாரமே வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கூட இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சு அனைத்து விதமான செல்வ வளங்களையும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்படி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு நிறைய பொருட்கள் தேவை. இல்லை நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம தீபம் ஏற்றலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தீபம் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றுறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றவங்களா இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.